தமிழ்நாட்டில் இயற்கை வளங்கள். தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பு ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். தமிழகத்தில் மலைவளம். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் நீலகிரி மலைப்பகுதியில் ஒன்று சேருகின்றன. இதில் கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியாக இல்லாமல் இருக்கின்றன. தமிழகத்தில் மழை வளம். தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்றால் ஜூன் முதல் செப்டம்பர் வரை தோராயமாக இருபத்தி இரண்டு சதவீத மழையும், வடகிழக்கு பருவக்காற்றால் அக்டோபர் முதல் நவம்பர் வரை ஐம்பத்தி ஏழு சதவீத மழைப்பொழிவும், சில சமயங்களில் புயல் ஏற்பட்டால் இருபத்தி ஒரு சதவீத மழைப்பொழிவு கிடைக்கும். தேசிய காடுகள் கொள்கையின்படி ஒரு மாநிலத்தின் மொத்த நிலப்பரப்பில் குறைந்தபட்சம் முப்பத்தி மூணு சதவீதம் அளவிற்கு காடுகள் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் பதினேழு சதவீதம் மட்டுமே காடுகளாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் வகைகளை பற்றி பார்க்கும்போது அயனமண்டல பசுமை மாறா காடுகள், அதாவது நீலகிரி ஆனைமலை காடுகள், அயனமண்டல அகன்ற இலைக்காடுகள் அல்லது பருவக்காடுகள் என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி, சதுப்பு நில காடுகள் என்று அழைக்கப்படும் சிதம்பரம், கோடியக்கரை, பிச்சாவரம் பகுதி, மலையக காடுகள் என்று அழைக்கப்படும் நீலகிரி ஆனைமலை காடுகள், முட்புதர் காடுகள் என்று அழைக்கப்படும் வறண்ட நிலங்களில் உள்ளனவை. மண் வளம் காணப்படும் பகுதிகள் என்று பார்க்கும்போது வண்டல் மண் தஞ்சை, திருவாரூர், கன்னியாகுமரி, நாகை, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர் பகுதிகளில் இருக்கிறது. கரிசல் மண் என்று எடுத்துக்கொண்டால் கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பகுதிகளில் காணப்படுகிறது. செம்மண் வகை என்று எடுத்துக்கொண்டால் சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளிலும் காணப்படுகிறது. துருக்கல் மண் என்று எடுத்துக்கொண்டால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சை மாவட்டத்திலும், உவர்மண் என்று எடுத்துக்கொண்டால் வேதாரண்யம் பகுதியிலும் காணப்படுகின்றன. தமிழகத்தில் கனிம வளங்களை பற்றி பார்க்கும்போது இரும்புத்தாது, செம்பு, பாக்சைடு, குரோமைடு, டைரைடு போன்ற உலோக கனிமங்களும், சுண்ணாம்புக்கல், மைக்கா, மேக்னசைடு, உப்பு போன்ற அலோக கனிமங்களும் கிடைக்கின்றன. தமிழகத்தில் எரிபொருள் வளத்தை எடுத்துக்கொண்டால் எரிபொருளான பெட்ரோலியம் திருவாரூர் மாவட்டம் பனங்குடி பகுதியிலும், லிக்னைட் கடலூர் மாவட்டம் நெய்வேலி பகுதியிலும் கிடைக்கின்றது. நீர்மின் நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மேட்டூர், பாபநாசம், வைகரா, குந்தா, காடம்பாறை, சோலையார், ஆழியார் ஆகிய பகுதிகளில் காணப்படுகின்றன. சூரிய மின்சக்தி நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளிலும், காற்றாலை சக்தி நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆரல் வாய்மொழி கணவாய், செங்கோட்டை கணவாய், பாலக்காட்டு கணவாய், சென்னை கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், தேனி, பழனி ஆகிய பகுதிகளிலும் காணப்படுகிறது. அதிக காற்று வீசும் பகுதியில் அதனை பயன்படுத்தி பயனீட்டு சக்தியாக, அதாவது யூசபிள் எனர்ஜி ஆக மாற்றி உபயோகப்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஓடந்துறை பகுதியில் அக்கிராமத்திற்கு தேவையான மின்சாரத்தை அவர்களே காற்றாலை மூலம் உற்பத்தி செய்து கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கையை நாம் காப்போமா, இயற்கை நம்மை காக்குமா என்ற கேள்விக்கு நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. மனிதன் இயற்கையை மென்மேலும் அழித்து கொண்டிருக்கிறான். மனிதன் இயற்கையை பாழாக்கும் செயல்களை ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு செய்திருந்தால் மனிதனை மற்றொருவன் விட்டு வைத்திருக்கவே மாட்டான். அதனால்தான் என்னமோ இயற்கை அவ்வப்போது மழையால் பல ஊர்களை மூழ்கடித்து புயல், சூறாவளி போன்ற சீற்றத்தால், தட்ப வெப்பநிலை மாற்றத்தால், அதிக குளிராலும் அதிக வெயிலாலும் தன் கோபத்தை பலவிதமாக வெளிப்படுத்துகிறது. இருந்தாலும் இயற்கை தன்னால் முடிந்த உதவியை மனிதனுக்கு தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே மனிதன் இயற்கையை காப்பாற்றினால்தான் இயற்கை மனிதனை காப்பாற்றும். இந்த அழகான இயற்கையை இயற்கை அன்னையாய் பார்க்க வேண்டும். வளி, நீர், மண், கானகம், உயிரினங்கள், கனிமங்கள் என பிள்ளையாய் ஒன்றாய் வாழும் இல்லத்தில் புதிய உறவாய் மனிதனை சேர்த்து கொண்டார்கள். அவன் தன் ஆறாம் அறிவால் இயற்கையின் ஆறு பிள்ளையையும் துன்புறுத்தி இன்பம் கொள்கிறான். அவன் அறியவில்லை அந்த அன்னையே இறுதியில் இவனை காப்பாற்றப் போகிறாள் என்று, இவனும் அவளின் பிள்ளைதானே என்று. இதை அறியாத அவன் இறுதியில் அவளையும் அழிக்கப் போகிறான். ஆனால் ஒரு எச்சரிக்கை, இயற்கையை அழித்தால் மனிதனும் அழிவான். இதை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு இயற்கையை காப்பாற்றி நம்மால் முடிந்த அளவு இயற்கையை அழிக்காமல் இயற்கையோடு ஒன்றி பழகுமாறு அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.